கோமாதா சிலை வாங்க போறீங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள். கோமாதா சிலை வாங்கும் பொழுது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க வீடியோவில், இந்த மாதிரி கோமாதாவுக்கு பின்னாடி விநாயகர் இருக்கணும். நாம் பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்மளை நோக்கி மகாலட்சுமி, அதாவது நம்மளை பார்க்குற மாதிரி மகாலட்சுமி இருக்கணும். நிறைய கோமாதா சிலைகளில் பார்த்தீங்கன்னா முன்புறம் கணபதியும் பின்புறம் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிலைகள் பூஜை அறையில் வைக்க தேவையில்லை. முன்புறம் கணபதி இருக்கிற சிலையை வீட்டுடைய வரவேற்பு அறையில் வைக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கோமாதா சிலை வீட்டில் வைக்கிறதுனால என்ன பலன்? வீட்டில் இந்த சிலை வைக்கிறதுனால 3 விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த திசையில் வைக்கணும். கோமாதா சிலை பூஜை அறையில் ஈசானிய மூலையில் வைக்கிறப்போ வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மூன்றும் நிலைத்திருக்கும். அதே போல் வீட்டுடைய வரவேற்பறையில் வைக்கும் பொழுது வீட்டில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சரி, எந்த மெட்டல் பயன்படுத்துறது சிறப்பானது? முதல்ல வெள்ளியில் கோமாதா சிலை பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். வெள்ளியில் வாங்க முடியாதவர்கள் இந்த மாதிரி பித்தாளையில் வாங்கி வைக்கலாம், அல்லது காப்பர். இந்த மாதிரி பூஜை ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் தெய்வ பக்தி தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.